ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சென்னை நெற்குன்றம் ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள், அதாவது கண் திறக்கும் பெருமாள் கோவில்ல கடந்த பத்து நாட்களாக ஆனி மாத பிரம்மோற்சவ திருவிழா நடைபெற்றது. பிரம்மோற்சவ திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கருட சேவை பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த காட்சியை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கருட சேவை அல்லது கருட வாகன சேவை அப்படிங்கிறது வைணவ தலங்கள்ல திருமால் கருட வாகனத்தில் எழுந்தருளும் நிகழ்வு. இந்த நிகழ்வு வைணவ கோவில்களின் பிரம்மோற்சவ விழாவில் நடைபெறுகிறது. இதோட தொன்ம கதை அப்படின்னு பார்த்தோம்னா, திருமால் சீனிவாசனாக திருப்பதியில இருந்தப்போ தான் வைகுண்டத்தில் இருந்ததை போல இங்கேயும் இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. இதை அறிந்த கருடன் வைகுண்டத்தில் இருக்கும் ஏழு மலையையும் பெயர்த்தெடுத்து திருப்பதியில சேர்த்தாரு. அங்க திருமால் சீனிவாசனாக குடியிருக்கிறார். தான் ஆசைப்பட்டதை செய்த கருடனை தன்னுடைய வாகனமாக ஆக்கி கொண்டார். இதை நினைவுபடுத்துற விதமா திருப்பதியில கருட சேவை பிரம்மோற்சவ திருவிழாவின் போது நடத்தப்படுகிறது. நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய இடங்கள்ல இந்த கருட சேவை நடைபெறுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா, பை பை, டேக் கேர்.